உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அந்த நேரத்தில் கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்கள் 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி வலுவாகவும் இருக்கிறார். சூரியன்லாம் பாதகம் இல்லாமல் சுக்கிரன் எல்லாமே சுபகரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு 3ஆம் அதிபதி குழந்தை சம்பந்தப்பட்ட, கல்வி சம்பந்தப்பட்ட, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட, குலதெய்வம் அனுகிரகம் இயற்கையாக இருக்கிற காலகட்டம். 5ஆம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்குது. குறிப்பிட்ட காலம் இந்த கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா நிறைய செலவில் அந்த எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் ஒன்று மாற்றி ஒன்று போனது. திடீர்னு எலக்ட்ரானிக் டிவைஸ் ஒருத்தர் கேஸ் ஸ்டவ் ஒன்று போச்சுன்னார், மாறி மாறி இந்த ராசிக்கு போயிட்டு சர்ஜரி இதெல்லாம் ஜாதகம் பார்த்துட்டு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் உங்களுக்கு பார்த்து குறித்து கொடுக்கலாம். குறித்து கொடுத்தா இந்த நாளில் போய் முத முதல்ல டாக்டரை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம சர்ஜரிக்கு நம்ம சொல்ல முடியாது, டாக்டர் சஜஷனாக இருக்கும். முத முதல்ல போய் டாக்டரை பார்க்குறோம். அப்போ அந்த குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் பண்ணும்போது VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். கும்பராசிக்கு குரு அதிசார பயிற்சி செய்யும் யோக பலன்கள் என்ன? இந்த குரு அதிசாரம் ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் அதிசாரம்னாலே டபுள் ப்ரொமோஷன் அர்த்தம். ஒரு ராசி இவ்வளோதான் ஒரு கிரகம் பயணிக்கணும்னு இருக்கும், அதை தாண்டி பயணிக்குது, அடுத்த கட்டத்துக்கு வருதுன்னா அப்போ டபுள் ப்ரொமோஷன் மாதிரி அதன் வேலை விரைவாக செய்யும். பார்க்கின்ற கிரகங்கள் எல்லாம் வேகமாக செய்யும். உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அந்த நேரத்தில் கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்கள் 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி வலுவாகவும் இருக்கிறார். சூரியன்லாம் பாதகம் இல்லாமல் சுக்கிரன் எல்லாமே சுபகரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், குடும்ப ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாறுதல் உண்டு. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய திருப்திகள் ஏற்படுகிற காலகட்டங்கள். செல்வ நிலைகள் கொஞ்சம் அப்படியே படிப்படியாக வரும். விரயங்கள் குறையும். ஃபஸ்ட்டு இந்த உடல்நிலை பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஹெல்த்து, விரய செலவு, இவங்கெல்லாம் வருமானத்தை லிஸ்ட்டு போட்டு விரயத்தை லிஸ்ட்டு போட்டால் விரயம் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ அப்படியே லாபங்கள் அதிகரிக்கிற சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ போக போக இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஃபஸ்ட்டு பாப்புலாரிட்டி இருக்குங்க. உங்களை பற்றி புகழ் பெறுதல், நீங்கள் தான் எல்லாத்தையும் முன்னாடி நின்று பண்ணீங்க. இது வேலை செய்யும் இடத்துலையும் சரி, இங்கேயும் சரி. இப்போ நிறைய பொது நபர்களை சந்திக்குதல், கிளைண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு புது நண்பர்களாக இருக்கலாம். உங்கள் பிஸ்னஸ்ஸு, உங்கள் தொழில் சம்பந்தமாக நிறைய மனிதர்களை சந்தித்து உங்களை புகழ் பெறுகிற காலகட்டம். இந்த ராசிக்கு இப்போ புதுசாக ஒரு சில ஆசைகள் வரும். சினிமா, மீடியா, கதை, கட்டுரை, இதெல்லாம் கொஞ்சம் ஆசைகள் ஆண் பெண் இருவருக்குமே. இப்போ நிறைய பேர் சினிமா இப்போ தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சில சினிமா ஸ்கிரிப்ட் எழுதுகிறேன், காமெடி எழுதுகிறேன்பாங்க. ஒரு சிலருக்கு சினிமா நடிக்க வாய்ப்பும் கிடைக்கும். இந்த ஆல்ரெடி சினிமா சம்மந்தப்பட்டது இருக்கிறவங்களுக்கு முயற்சி கரெக்டாக பண்ணால் நிறைய சூப்பராக இருக்கும். ரீசெண்டாக ஒருத்தர் கூட பார்த்தேன். அவர் பார்த்திங்கன்னா டைரக்டரு, பட் ஆக்டிங் ஹீரோவாக ட்ரை பண்ணி டைரக்டர் ஆனவர். சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் சார், உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அவர் கனடா ஃபீல்டில் இருக்கார். தமிழ் படத்தில் சூப்பராக இருக்குது, தமிழ் வாய்ப்பு உண்டுன்னு. அப்போ அந்தளவுக்கு அவருக்கு இந்த காலகட்டம் வந்திருக்கு. சரி, இப்போ மாணவர்களுக்கு தாங்க இந்த காலகட்டத்தில் இந்த அரையாண்டு தேர்வு இது மாதிரி வரும், அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். காலேஜ் படிக்கிறவங்க இன்டர்ன்ஷிப் கோர்சஸ் நல்லபடியாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நல்லபடியாக மார்க் வரக்கூடியது, ப்ராக்டிக்கல் அதெல்லாம் நல்லபடியாக இருக்கிற காலகட்டம் வந்தாச்சு. மாணவர்கள் கொஞ்சம் கடின உழைப்பு செலுத்தினா போதும், உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. இதில் 12ஆம் அதிபதி 2ல் வந்துட்டாலே 12 2 தொடர்பு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பயணம் உண்டு. மற்றவங்களுக்கு விரயம், உங்களுக்கு லாபம். அப்போ உங்களுக்கு லாபம், மற்றவங்களுக்கு விரயம் சம்மந்தமாக இருக்கும். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ஏதோ ஒருத்தங்க கஷ்டத்துக்கு இடத்த வைக்கிறேன், கஷ்டத்துக்கு வீட்டை வைக்கிறேன்பாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆஃபர் தேடியே வரும், திடீர்னு வந்து வாங்கிக்கங்க. அது இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஏன்னா பெரிய தொகை வீடு இடம்லாம் வாய்ப்பு இருந்தால் அதை வாங்கி போட்டால் லைஃப் லாங் செட்டில் ஆகும். ஆனால் இப்போ என்னென்னா இடம் சம்மந்தப்பட்டது, வீடு, இந்த மாதிரி விஷயத்தில் இல்லை ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதில் டாக்குமெண்டேஷன் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்லும் போது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, கரெக்டாக தாங்க இருக்குனார். திடீர்னு பார்த்தா சார் ஆமாம் சார் டிடிசிபி அப்ரூவ்டு பெண்டிங் இருக்குது சார், லோன் கேட்கும்போது டிடிசிபி அப்ரூவ் வேணுன்ட்டாங்க, அந்த காலத்தில் நாங்கள் வாங்கும்போது இல்லை, அப்போ டிடிசிபி அப்ரூவ் ஓடிட்டுருக்கார். பட்டா மாறுதல் போகும்போது சார் பட்டா மாறுதல் பார்த்திங்கன்னா மாறுதல் வந்தது இல்லை, பட்டா மாறுதல் பெண்டிங், இது ஒருத்தர். இப்படி தான் ஏதோ ஒரு டாக்குமெண்டேஷன் வேலை இருக்கும். இன்னொருத்தர் மேலே வீடு கட்டுறாரு, அப்போ அவங்களுக்கு அது அப்ரூவல் வேணும் இல்லையா? ஆக இது மாதிரி நல்ல நல்ல நிலையில் தான் அவங்களுக்கு பயணிக்கிற காலகட்டம். ஆக மொத்தம் இடம், வீடு, வண்டி, வாகனம் சுபமாக இருக்கிற காலகட்டம் வந்திருக்கு. கோல்டன் டைமாக இருக்குது. சரி, இப்போ 5ஆம் அதிபதி குழந்தை சம்பந்தப்பட்ட, கல்வி சம்பந்தப்பட்ட, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட, குலதெய்வம் அனுகிரகம் இயற்கையாக இருக்கிற காலகட்டம். 5ஆம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்குது. டிசம்பருக்குள்ளே எந்த விஷயத்தான் ப்ராசஸ் பண்ணிக்கங்க. குழந்தையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், சினிமா சம்மந்தப்பட்டது, வெளியூர் பயணங்கள் அனைத்தும் சக்ஸஸாக இருக்கும். பட் ட்ராவல் இருக்குது, அது மாற்று கருத்து இல்லை. ரைட். திருமணம் இருக்கா இல்லையா? இப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணம், அது குரு பார்வை இருக்குது. இப்போ இந்த திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும், உறுதியாக வாய்ப்பு குறைவு. அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். திருப்பி மீண்டும் குரு பகவான் குருபலன் வரும். இத்தனை நாள் இருந்தால் ஆல்ரெடி பார்த்ததை ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ புதுசாக ப்ராசஸ் பண்ணக்கூடிய அம்சம் இல்லை. ஏன்னா உங்கள் 7ஆம் அதிபதி செவ்வாய் என்ற கிரகத்துடன் சேர்கிறார். அது பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல பயணிப்பார். அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுவது கரெக்டாக இருக்கும். நான் குரு பார்வை இருப்பதனால் ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணது ஓகே. இப்போ தான் பார்த்திங்கன்னா பூர்வீக சம்மந்தப்பட்டது இல்லை தொலைந்து போன பொருளை பற்றி சிந்திக்க இன்சூரன்ஸாக இருக்கலாம், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும். இதை பாருங்கள். இந்த குறிப்பிட்ட காலம் இந்த கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா விரைய செலவில் அந்த எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் ஒன்று மாற்றி ஒன்று போனது. திடீர்னு எலக்ட்ரானிக்கல் டிவைஸ் ஒருத்தர் கேஸ் ஸ்டவ் ஒன்று போச்சுன்னார், மாறி மாறி இந்த ராசிக்கு போயிட்டுருக்குது.
ஒருத்தர் எலக்ட்ரிக்கல் ஃபேனு, ஏசி ஆக எப்போ தாங்க நிற்கும். ஒருத்தர் யூபிஎஸ் ப்ராப்ளம்ன்றது. பொதுவாகவே அதுக்கு பரிகாரமாக நான் சொல்கிறது, மாரியம்மன் கோயிலில் போய் உப்பு குருமிளகு போட்டு வழிபாடு பண்ணும் பொழுது இந்த விரைய செலவுகள் குறைகிறது. சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து ஜாதக ரீதியாக திருமணம், குழந்தை பிறப்பு, பொருளாதார ரீதியாக இடம், சொத்து, சின்ன சின்ன வம்பு வழக்கில் மீண்டு வர அத்தனைக்கும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் ஆதாயம் உண்டு. உறவில் நாட்டம் இப்போ தான் உறவு சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப் இப்போ தான் அனுகிரகமாகும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நிறைய காலகட்டம் கணவன் மனைவி அங்கே ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தாங்க, இப்போ தான் ரீயூனியன் ஆகிறது. கணவன் மனைவி நிறைய பேர் டைவர்ஸ் வரைக்கும் போகலான் இருந்தாங்க, இப்போ தான் திருப்பி பேச்சப் ஆகிறது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் காலகட்டமாக இருக்கிற காலகட்டம் தான் நல்ல விளைவாக இருக்குது. ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்க குழந்தைக்காக சரி வாழ்க்கை பார்க்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு மனசு மாறும். இப்போ 12ஆம் இடத்தை குரு பார்க்குறது என்னென்னா, 12ஆம் இடத்தை குரு பொதுவாகவே பார்த்து அந்த இடத்துல எந்த தீய கோள்களையும் பார்க்கலினால வெளிநாடு, வெளிமாநிலம், மலை பிரதேசங்கள் இதன் மூலம் ஆதாயம் உண்டு. நிறைய இந்த டாக்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்திருக்குன்னே தைரியமாக சொல்லலாம். ஆக ஒரு வளர்ச்சியான படிநிலை நோக்கி பயணிக்கிறீங்க. நிறைய பேர் இந்த காதல் சம்பந்தப்பட்ட திருமணம் இருக்கா இல்லையா, ஒரு சிலருக்கு காதல் திருமணம் உண்டு. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சொல்லுவாங்க காதல் திருமணம் உண்டு, இல்லை இது உண்டுன்னு. இப்போ நிறைய பேர் மாணவர்கள் வெளிநாட்டுக்கு படிக்க ட்ரை பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆக அகலக்கால் வைக்கக்கூடாத காலகட்டம். குரு ஆறில் மறையிற காலகட்டத்தில் அஜீரணம் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது கவனம். இப்போதான் புதுசாக இந்த ராசிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, உடம்பை குறைக்கணும், உடம்பை ஃபிட்டாக வைக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஹெல்த் கான்சியஸ், அது இதுன்னு ஏதோ புதுசாக பண்ணி வந்திருக்கு. அதில் என்னென்னா போவீங்க டிஸ்கண்டினியூ ஆகும், போவீங்க டிஸ்கண்டினியூ ஆகும். பட் ட்ரை பண்ணுங்கள், லாங் டேர்மாக போகக்கூடியது. ஒரு சில வயதானவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரத்தத்தின் அணுக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது, அதை அதிகப்படுத்தணும். இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த சர்ஜரி இதெல்லாம் ஜாதகம் பார்த்துட்டு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் உங்களுக்கு பார்த்து குறித்து கொடுக்கலாம். குறித்து கொடுத்தா இந்த நாளில் போய் முத முதல்ல டாக்டரை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம சர்ஜரிக்கு நம்ம சொல்ல முடியாது, டாக்டர் சஜஷனாக இருக்கும். முத முதல்ல போய் டாக்டரை பார்க்குறோம். அப்போ அந்த குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் பண்ணும்போது நிச்சயமாக இதாக இருக்கும். எந்த ஒரு வியாதிக்கும் அதற்கு ஒரு மாற்று நம்ம இதில் உண்டு. நம்ம யார் நல்லவர் நினைக்கிறோமோ, இந்த குரு சுக்கிரன் இதெல்லாம் நல்லவன், அவங்க தான் வியாதியில் வலுவாக இருப்பாங்க. யார் கெட்டவன் சொல்லலாம், ராகு கேது செவ்வாய்ம்போம். இந்த ராகு கேது தான் சர்ஜரி பண்ணாமல் எண்டோஸ்கோப்பிலே பண்ணிடலாம். ரத்தத்தை சாம்பிள் எடுத்து பண்ணுறது. அப்போ இந்த கிரகங்கள் தான் வலுவாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த குரு அதிசார பயிற்சியில் டபுள் ப்ரொமோஷன் உங்களுக்கு தரக்கூடிய நல்ல விஷயம் அனைத்தும் 2 மடங்காக இருக்கும். தீய விஷயங்கள் ஒரு சிலது கொடுக்க அது ரெண்டு மடங்காக இருக்கும். இப்போ தீய விஷயங்களை விட்டு விலகிருங்க, நல்ல விஷயத்தை சூப்பராக பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்னு சொல்கிறேன். ஆக இந்த விஷயத்தில் ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் சொல்லி நிறைவு பண்ணுறேன். இது என்ன பரிகாரம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு மாரியம்மன் சொன்ன மாதிரி இன்னொரு பரிகாரம் நிச்சயமாக கொண்டு சுவாமிமலை முருகர் தரிசனம் வாய்ப்பிருந்தால் சென்று வாருங்கள், மிகுந்த யோகமாக இருக்கும். செல்வ இதுக்கு இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். இல்லை உங்கள் ஊர் அருகில் இருக்கிற காவல் தெய்வம் ஒரு வியாழக்கிழமை என்று சென்று வழிபாடு செய்யுங்கள். ஆக வளர்ச்சியாக சூழ்நிலையாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.